thalapathy 69, அதாவது vijay ரசிகர்களுக்கு மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுக்குமே இந்த படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு, ஆர்வம். அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம thalapathy விஜயோட கடைசி படம் அப்படிங்கிற அறிவிப்பு தான். அதற்கு காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும், அவருடைய அரசியல் பிரவேசம். ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா தன்னுடைய சினிமா வாழ்க்கையே நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன், இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு. இப்போ h vinoth இயக்கிற இந்த thalapathy 69 தான் விஜயோட கடைசி படம் அப்படிங்கிற அறிவிப்பும் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்று மாலை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா thalapathy 69 படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது 5 மணிக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அறிவிப்புக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பை பற்றின ஒரு அறிவிப்பு வெளியிடும் போது the last ride, the last dance, the last mass அப்படி மாதிரி தொடர்ந்து இதுதான் விஜயோட கடைசி படம் அப்படின்னு ரசிகர்களுக்கு வந்து ஃபீலிங்ஸை ஏற்படுத்துறதுல வந்து அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தொடர்ந்து ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மீறி நிஜமாலுமே vijay ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து vijay படம் அப்டேட் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இதுதான் கடைசி படமே அப்படிங்கிற வருத்தப்படுறதா அப்படிங்கிற அந்த இரட்டை மனநிலையில் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இது vijay ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சினிமாவை நேசிக்கும் ரசிகர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் 100 கோடி, 150 கோடி, 200 கோடி சம்பளம் வாங்கினாலும் கூட அவரால் இந்த சினிமாவுக்கு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் இருக்குது. அவருடைய படங்கள் வசூல் இதையெல்லாம் தாண்டி அந்த படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், அப்புறம் தியேட்டர் ஓனர்ஸ், தியேட்டரில் வேலை செய்கிற பாப்கார்ன் விற்கிற பையன், பார்க்கிங் டோக்கன் கொடுக்குற அந்த நபர்கள், இன்னும் சினிமாவில் இருக்க பல பேர், சினிமாவை நம்பி பிழைத்து கொண்டிருக்கிற பல பேர், பல குடும்பங்கள், கிட்டத்தட்ட 1500 கோடி வந்து பார்த்தீங்கன்னா விஜயாலும் vijay படத்தினாலும் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு தன்னுடைய பங்கை, கமர்ஷியல் படங்கள் நடித்தாலும் வியாபார ரீதியாக தன்னுடைய பங்கை ஒரு மிகப்பெரிய அளவில் செலுத்தி வருதா vijay. ஸோ அப்படிப்பட்ட விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் தான் கடைசி படம் அப்படிங்கும்போது விஜயோட ஹேட்டர்ஸு கூட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் தான் இருக்காங்க. என்னதான் விஜயை வந்து தன்னுடைய ஹீரோவின் எதிரி அப்படிங்கிறதுக்காக இந்த போட்டி ஹீரோ அப்படிங்கிற மனப்பான்மையோட ட்ரோல் பண்ணாலும் அவரை வந்து கழுவி ஊற்றினாலும் கூட இப்போ விஜயோட கடைசி படம் இதுதானா அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கே கொஞ்சம் வந்து வருத்தமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சோசியல் மீடியா பார்க்கும்போது நமக்கே தெரியுது. ஸோ அவங்களே கூட பார்த்தீங்கன்னா miss you Vijay sir, please come back, நீங்கள் அரசியலில் ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி நீங்கள் சினிமாவுக்கு திரும்ப வரணும் அப்படின்னு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட விஷயங்களை வருத்தங்களை பகிர்றாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். thalapathy 69 KVN ப்ரொடக்ஷன்ஸில் h vinoth வந்து இயக்குறாரு. இந்த படம் தான் விஜயோட கடைசி படம் அப்படியா இருந்தா அப்படின்னா அந்த படத்துக்கான ஓப்பனிங்கும் வேறு லெவல் இருக்கும். ஆனாலும் கூட செலிப்ரேஷன் பயங்கரமாக இருந்தாலும் கூட இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டின் போதே இவ்வளவு சோகத்தை ரசிகர்களிடம் பார்க்கும்போது இந்த படத்தோட லான்ச், அந்த படத்தோட ரிலீஸுங்கும் போது கண்டிப்பாக ரசிகர்கள் வந்து உண்மையாலுமே வந்து கண்ணீர் சிந்துவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் விஜயோட thalapathy 69 படம் தான் கடைசி படம் அப்படின்னு நினைக்கும் போது ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை என்ன தான் போட்டி ஹீரோவாக இருந்தாலும் தன் ஹீரோவுக்கு போட்டியாளர் இவர் அப்படின்னு எவ்வளோ நாள் கலாய்ச்சிருந்தாலும் இப்போவும் அவரை கலாய்க்க தோணுதா, இல்லை அவர் மீண்டும் நடிக்க வந்தால் தான் ஒரு காம்பினேஷன், ஒரு காம்படிஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.